இன்னைக்கு நெஞ்சு வலி லெஃப்ட் சைடில் செஸ்டில் வலிக்கிறது, இல்லைன்னா ரைட் சைடில் செஸ்டில் வலிக்கிறது. பர்டிகுலர்லி லெஃப்ட் சைடில் வலிச்சாதான் ஹார்ட் ப்ராப்ளமோ இருக்குமோன்னு நினச்சி ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அதாவது அஹ், மன அழுத்தம், சோகம், ஒரு பயம், அதில் அதில் இருக்கீங்க. அதுக்கும் இங்கே இருக்கிற வலிக்கும் ஷோல்டர் வலிக்கும் கழுத்தில் இருக்கிற வலிக்கும் மூணுக்கும் சேர்ந்து எக்ஸசைஸ் சொல்லித்தர போகிறேன். அந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக உங்களோட வலியை குறைக்கும். இன்னைக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு ம- மூணு நாலு எக்ஸசைஸோ முடிஞ்சால் அதுக்கு மேலேயோ சொல்ல போகிறேன். எனக்கு இருக்கிற நேரத்தை பொறுத்து, இந்த இடத்துல பேசுறதுக்கு இருக்கிற நேரத்தை பொறுத்து நான் சொல்லித்தரேன். இப்போ ஃபஸ்ட்டு அந்த நோயை புரிய வைக்கணும். அஹ் எதுக்கு நோயை கொஞ்சமாச்சும் புரிய வச்சுட்டு எக்ஸசைஸ் சொல்கிறேன்னா, அதை பற்றி புரிய வைக்காம எப்படி இந்த எக்ஸசைஸை நீங்கள் செய்ய போகிறீங்க? உங்களோட அது சம்மந்தப்பட்டிருந்தா தானே செய்வீங்க. அதனால தான் அஹ், நான் எல்லா வீடியோலையும் புரிய வைக்கிறேன். அதே மாதிரியே ஒரு வீடியோவில் நான் புரிய வச்சிருந்தாலும் இந்த வீடியோவில், ஏன்னா அந்த வீடியோவை பார்த்தவங்க வேறவங்களா இருப்பீங்க, இந்த வீடியோவை பார்க்குறவங்க வேறவங்களா இருப்பீங்க. நான் பாட்டில் மொட்டையாக எக்ஸசைஸ் ஆரம்பிச்சேன்னா அது எப்படி உங்களுக்கு புரியும்? அதனால தான். ஓகே, இப்போ வந்துடுறேன். அதாவது இந்த இடத்துல வலிக்கிறதுங்க, பர்டிகுலர்லி இதுக்குள்ள வலிக்கிறது. அந்த வலியோடு சேர்ந்து பால்பிட்டேஷன், பால்பிட்டேஷன்னா டக் டக் டக்னு அடிக்கிற மாதிரி இருக்கிறது. அதோட சேர்த்து காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ் அப்படின்னா இந்த ஸ்டர்னம்ல, ஸ்டர்னம்ங்கிறது ஒரு எலும்பு, அதில் இன்ஃப்ளமேஷன், நீர் கோர்த்துக்கிறது. அப்புறம் ரிப்ஸில் இல்லை இந்த சைடில் நீர் கோர்த்துக்கிறது. ஸோ இதை சுற்றி வலி வர்றது ஜென்ஸாக இருந்தால் செஸ்ட்டு, ஃபீமேலாக இருந்தால் பிரெஸ்டில் சைடில். அதே இது இந்த இடத்துல வந்தால் அவ்வளோக்கா அவங்க பயப்படுறதில்லை. இந்த இடத்துலையும் நிறைய பேர்த்துக்கு வரும். ரைட்லேயும் ரைட்டில் வந்தால் பயப்படுறதில்ல, லெஃப்ட்னா ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ லெஃப்ட்டை பற்றியே இப்போ நான் பேசுகிறேன், ஆனால் ரைட்டுக்கும் இது பொருந்தும், அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடமெல்லாம் வலிக்கிறதா? இந்த வலியோட இருந்திருந்தா கூட கொஞ்சம் பயந்துருப்பாங்க. ஆனால் அதோட சேர்த்து அந்த பால்பிட்டேஷன் டக் டக்குன்னு அடிச்சோன்னே அவ்வளவுதான், இன்னைக்கே நம்மளுக்கு அட்டாக் வரப்போகுதுன்னு மிட் நைட்டில் எந்திரிச்சு ஓடுறவங்க நிறையா பேர். நிறையா இசிஜி எடுத்திருக்காங்க, முப்பது நாற்பது இசிஜி எடுத்திருக்காங்க. அதுக்கு மேலே ஒருத்தர் கின்னஸ் ரெக்கார்ட் படைச்சிருக்கிறாரு, முந்நூறு இசிஜி எடுத்திருக்காரு. இது உண்மை தகவல், அவரே எனக்கு சொன்னார். நான் உண்மையாங்க சும்மா கதை விடுறீங்களா? இல்லை உண்மை சார் அப்படிங்கிறாரு. ஸோ எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் ட்ரெட்மில் டெஸ்ட்டு, எக்கோ, இன்னும் என்னென்னமோ இருக்குது, அதெல்லாம் எடுத்திருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் எடுத்து இந்த இடத்துல வலி ஏன் எடுத்தாங்கன்னா, இங்கே வலி, இந்த இடத்துல வலி, சரிங்களா? அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஷோல்டருக்குள்ள வலி, இந்த இடம்லாம் வலி. அப்போ இன்னும் அவங்களுக்கு பயம் அதிகமாகுது. இந்த இடத்துல எல்லாம், இந்த அம்மா போடுற இடத்துல வலி, இந்த இடத்துல வலி, இதை சுற்றி சுற்றி இங்கே எல்லாம் வலி வந்தோடனே ரொம்ப பயமாயிருது, இது ஹார்ட் ட்ரபிள் தான். இதோட சேர்ந்து இன்னும் நிறைய சிம்டம் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது, விரல் மரமரப்பு வர்றது, அவ்வளவுதான், கரண்ட்டே ஊறுற மாதிரி இருக்குது, அவ்வளோதான் நம்மளுக்கு முடிஞ்சது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இதோடையா நிற்குது. தலை சுத்துறது, அப்புறம் முன்னாடி இருக்கிற பொருட்களை என்னமோ ஒரு ஒரு ஃபோன் வச்சுருக்கீங்க, ஒரு லேப்டாப் ஏதாச்சும், அது கீழே விழுந்துருமோன்னு போய் பிடிக்க போயிடுவீங்க. அப்படி பைக்கில் போகிறப்ப திடீர்னு ஒரு சுற்று சுற்றுனா என்ன, ஆக்சிடென்ட் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. இப்படி சுற்றுறது, இங்கெல்லாம் குத்துறது, ஒன்றுமே புரியாது. அப்படி வந்துட்டா, அதுவும் கொஞ்சம் இன்னசென்ட்டாக இருந்தாங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க, போச்சு நம்மளுக்கு அப்படின்ட்டு. அதுவும் ஃபீமேல் லேடிஸ் உமன் எல்லாம் பேயறிஞ்ச மாதிரி ஆயிடுறாங்க. அவங்க ஃபோன் பேசுகிறப்பவே அப்படியே அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு ஹார்ட்டு தான், நான் சீக்கிரம் செத்து போயிடுவேன் தான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பாவம் அதெல்லாம். அது ஏன் அப்படி உங்கள் மனசுக்குள்ளே வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அதை எங்கேயாச்சும் மீடியாவில் பார்த்து கற்றுக்கிட்டீங்களா, உங்கள் சொந்த நாலேஜான்னு? இருங்க வந்துடுறேன். சிம்டம் எல்லாம் இங்கே குத்துற மாதிரி இருக்கிறது, காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு வர்றது, இங்கெல்லாம் வலிக்கிறது, இங்கெல்லாம் வலிக்கிறது, எங்கே வேணாலும் தலைக்குள்ளேயும் மரமரப்பு மாதிரி வர்றது, என்னமோ குத்துற மாதிரி, என்னமோ அழுத்துற மாதிரி. ஒருத்தவங்க சொன்னாங்க ரெண்டு மூட்டை வச்சிருக்கிற மாதிரி அழுத்துது அப்படின்றாங்க. இன்னொருத்தவங்க சொல்றாங்க இது யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரியே இருக்குது, இம்பேலன்ஸ் இருக்குது அப்படி சொல்றாங்க. அதை தவிர கையில கரண்ட் விடுற மாதிரி, அதை தவிர இங்க ஸ்டெர்னோக்ளிடியா மஸ்டர் ட்ரபீசியஸ் இந்த மசில்ல, ஸ்கேப்புலா, அப்புறம் செஸ்ட்ல ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த மாதிரி சிம்டம் எல்லாம் இருக்குல்லங்க. ஷியோரா சொல்றேன், நான் சொல்றதுக்குள்ளதான் அது. சர்வைக்கல்ல கழுத்துல எலும்பு தேய்மானமோ, கழுத்துல ஜவ்வு வீங்கி ஜவ்வு விலகி ஜவ்வு தொத்தி நரம்பு அழுத்திட்டு இருந்தாலோ, ஃப்ரோசன் ஷோல்டர், இதுக்குள்ள ஷோல்டருக்குள்ள நீர் கோர்த்துக்கிட்டு அதுல ஜவ்வு ஒன்னோட ஒன்று ஒட்டி மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் இப்படி தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் இப்படி பிடிச்சா வலி, நைட் இந்த பக்கம் திரும்பி படுத்தா இந்த இடத்துல அம்மா போடுற இடத்துல வலி, இது சைடில் வலி, இது இதுவும் இருந்துட்டாலோ இதுவும் இதுவும் சேர்ந்து இருந்துட்டா பயங்கரமா பயப்படுறாங்க. இதுவும் இதுவும் சேர்ந்து இருந்தா அதுல இருந்து இன்ஃப்ளமேஷன் நிறைய ப்ரொடியூஸ் ஆகுது. இன்ஃப்ளமேஷன்னா நீர் கோர்த்துக்கிறது. எப்படி வெளியில புண்ணானா சீ பிடிக்குதோ அப்படி உள்ள சீ பிடிச்சிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கோர்த்துட்டு அது எங்கெங்கெல்லாம் பரவுதோ அங்கெல்லாம் நம்மளுக்கு வலிக்குது. இதுதான் அந்த அந்த இன்ஃப்ளமேஷன் வலிக்கிறது. ரேடியேட்டிங் பெயின், இங்கிருந்தெல்லாம் கழுத்துலேருந்து நரம்பு போகுது, நரம்பு எங்கே வேணாலும் போகும், கழுத்துலேருந்து எங்கே வேணாலும் உங்களுக்கு போகும். அதனால போகிற இடத்துல எல்லாம் வலிக்கும். இதை தவிர மசில்ஸ், அந்த மசிலில் போய் இன்ஃப்ளேம் ஆகி அந்த மசில் வீக் ஆகி மசில்ஸில் வலி வருது. இது குத்துற மாதிரி தான் இருக்கும், இது மாதிரி தான் இருக்கும். அது இல்லாமல் தலையெல்லாம் ஏன் சுத்துதுன்னா இது வந்து சர்வைக்கலுங்க. நம்மளை பேலன்ஸ் பண்ணுறதே ஸ்பைனல் கார்டு தானே. சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து நம்மளுக்கு கரெக்டாக நம்மளை இப்படி நடக்க வைக்குது. நம்ம மனுஷனாட்ட ஒரு பொம்மையை செஞ்சு வச்சா அது நடக்க முடியாது, கீழே விழுந்துரும். ஆனால் மனுஷன் கோஆர்டினேஷன், பேலன்ஸ், இந்த கேரக்டரிக்ஸை வச்சு தான் நடக்கிறாங்க. அந்த பேலன்ஸை போய் அதை அஃபெக்ட் பண்ண முடியுது அதால். சரியா? மோட்டார் அண்ட் சென்சரி, மோட்டாருக்கும் அதுவே, மோட்டார்னா நடக்கிறது, வர்றது, இப்போ பேசுறது எல்லாம் மோட்டார் தான். சென்சரினா சென்சேஷன், இது ரெண்டைத்துமே கெடுத்து விட முடியும் அதால். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல உங்கள் மன அழுத்தத்தினால ஒரு அழுத்தி இந்த மாதிரி எல்லாம் வருது, சரிங்களா? ஸோ இப்படி வந்தால் அது கழுத்து வலி தான். சர்வைக்கல் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு அதுதான் cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse or brachial neuralgia, periarthritis, adhesive capsulitis or frozen shoulder, costochondritis. இது மாதிரியே சொல்லிட்டு வரனேன்னு நினச்சிக்க வேணாம், தமிழ்லையும் வேகமாக சொல்லிடுறேன். கழுத்தெலும்பு தேஞ்சு போச்சு, ஜவ்வு வீங்கிச்சு, ஜவ்வு விலகிச்சு, ஜவ்வு தொத்திட்டு இருக்கு, நரம்பு அழுத்திட்டு இருக்கு, ஷோல்டரில் நீர் கோத்துச்சு, ஜவ்வு ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிச்சு, சுகர்னால இது மெயினாக வருது. அதை தவிர கழுத்தெலும்பு தேய்மானத்தில் வருது, சின்னதாக அடிபட்டா வருது. காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ்ங்கிறது உள்ள நீர் கோர்த்துட்டு ரிப்ஸில் ஸ்டேர்னமில் இன்ஃப்ளேம் ஆயிடுச்சு, இதனால மசில்குள்ள வலி வருது. இதுக்கு எக்ஸசைஸ் பண்ணாலே போயிடும். அந்த வலிக்கிற இடத்துல ஐஸ் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வைங்களேன். இவ்வளோ பெரிய இடத்துக்கு ஐஸ் வைங்க ரெகுலராக பத்து பதினஞ்சு நாளைக்கு, கண்டிப்பாக வலி குறையும், சரிங்களா? ஸோ ஐஸ் வைக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ரிலாக்ஸாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு மன அழுத்தத்தை போக்குங்க, ஜாலியாக இருங்க. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக அன்பாக ஜாலியாக இருக்கிறது தான் ஒரே வழி நோயிலிருந்து விடுபடுறதுக்கு. மற்றதெல்லாமே செகண்டரி தான், சரிங்களா? இதுக்குன்னு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு. இதையெல்லாம் ப்ராப்பராக செஞ்சாதாங்க ரிசல்ட் வரும், தப்பு தப்பாக செஞ்சால் வராது. இப்படி elevation one two three four five six seven eight nine ten, கீழே போகிறது one two three four five six seven eight nine ten. கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. இந்த எக்ஸசைஸ்லாம் தலை நேராக இருக்கணும், தலை ரிலாக்ஸாக இருக்கணும், முன்னாடி கண்ணாடி வச்சுருக்கணும். இப்படி போகிறப்ப இப்படி தான் போகணும், இப்படி போகக்கூடாது, இப்படி போகக்கூடாது. அதே மாதிரி இப்படி சுற்றுறப்ப முழுசாக சுற்றணும். நிறைய பேர் இதான் இப்படி இப்படி முழுசாக வரணும் கரெக்டாக. ஷோல்டர் ரொம்ப பிடிச்சிருந்தா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தணும், சரியா? ஒன் எக்ஸசைஸ் சொல்லிட்டேன், டூ எக்ஸசைஸ் சொல்லிட்டேன், த்ரீ சொல்லிட்டேன், ஃபோர் சொல்லிட்டேன். எல்லாமே ஏழு தடவை, மூணு செட்டு கூட பண்ணலாம், இருபத்தோரு தடவை. அப்புறம் இது சொல்கிறேன், இது மூணுக்குமேங்க உண்மையிலேயே செஸ்ட் பெயினுக்கு, அந்த நெஞ்சில் வலிக்கிறதுக்கு, கையில் ஷோல்டரில் வலிக்கிறதுக்கு, கழுத்தில் வலிக்கிறதுக்கு, ஃப்ரோசன் ஷோல்டருக்கு, சர்வைக்கல் ஸ்பான்லைட்டிஸ்க்கு, செஸ்ட் பெயினுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, இதை சுற்றி சர்க்குலேஷன் டெவலப் ஆயிடுச்சுன்னா வலி போயிடும். தொடர்ந்து பண்ணுங்க, பதினஞ்சு நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு, மூணு மாதத்துக்கு, ஆறு மாதத்துக்கு பண்ணுங்க. அழட்டிக்க வேணாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்க்கையில் எதுக்குமே அழட்டிக்க வேணாம், ரொம்ப ஜாலியாக இருக்கணுங்க. அதை தவிர ஒன்றுமே இல்லை. நீங்கள் வாழ போகிறது ஒரு நூறு வருஷம் மேக்ஸிமம். அப்போ வந்து ஜாலியாக நிம்மதியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நீதியாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், பிறருக்கு உதவி செய்யணும், தர்மம் தர்மம் தலை காக்கும், தர்மம் செய்யணும், கருணை இருக்கணும்.
மன்னிக்கும் குணம் இருக்கணும். எதையும் சும்மா யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அன்பாக இருக்கணும், சரிங்களா? லெஃப்ட்டுக்கும் சொல்லித்தரேன், ஓகேங்களா? இது மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் இன்னும் ஆனால் நிறைய நூறு எக்ஸசைஸ் ஆச்சு இருக்குங்க. ஓகே, இதையெல்லாம் மட்டும் செய்யுங்க. இதையெல்லாம் செய்யுங்க. இதை மீறி பெயின் இருந்தால், ரொம்ப கிரானிக்காக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். அண்ட் ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வேணாலும் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் மட்டும் இல்லாமல் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் இந்த மாதிரி இருந்தால் உலகத்தில் எங்கே இருந்தாலும் கால் பண்ணுங்கள். ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் கொலாபரேட் ஆகலாம். நான் ரொம்ப ஜெனரஸாக நடந்துக்குவேன். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவேன். This is Prakash physiotherapist.